சந்தோஷம், அவ்வளவு கைத்தட்டல். மனசு கேட்குது சார். மனசு நம்மளை அவ்வளோ விரக்தியில் வச்சிருக்கு. வீட்டில் எத்தனை வருஷம் தான் சார் நம்ம முதல்ல எல்லாம் வாழ்க்கை வந்து ஒரு கட்டுக்குள்ளே இருந்துச்சு. அப்போ நமக்கு எல்லாரும் வீட்டில் உள்ள பிள்ளைங்களை நேசிக்கிறோம், ஒய்ஃபை நேசிக்கிறோம், அம்மாவை நேசிக்கிறோம் இருந்தோம். இன்னைக்கு வாழ்க்கை நம்ம கையில் இருந்து வந்து உட்காந்துச்சு பாருங்க ஒரு சனியை. எது? செல்போனு. யாரோ சொன்னாங்க, ஒரு காதலை வெளிப்படுத்துறதுக்கு ஒரு வாரம் 10 நாள் ஒரு வருஷம் காத்திருப்போம்னு. அந்த காத்திருந்து நம்ம என்ன அனுபவிச்சோம்? கடைசியில் ஒரு வருஷம் கழிச்சு அந்த பொண்ணு சொல்லும், நான் வேற ஆளை காதலிக்கிறேன், நீ வேற ஆளை பாருங்க. அப்போ ஒரு வருஷம் வேஸ்டா போச்சா? ஆனா இப்போ அது என்ன வசதி, உடனே போடுவோம், இல்லைங்க I am committed, thank you, அடுத்த ஆளு. இப்போ பிரச்சனை இல்லைன்ற, எனக்கு எதுக்கு வியாதி, நான் ஏன் தாடி வளர்த்துக்கிட்டு தண்ணி அடிச்சுட்டு தெரியணும், தேவையில்லை. வாழ்க்கை அழகானது. நீங்க நல்லவங்களா இருக்கிற வரைக்கும் நான் சொல்லுவேன், உங்களுக்கு மட்டும் எப்படி சார் இவ்வளவு பேர் உங்களை விரும்புறாங்க, உங்களை காதலிக்கிறாங்க. நான் யாரையும் பயன்படுத்திக்க நினைச்சதில்லை. நான்